வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, எல்லாருமே ஃப்ரீ சீடு கேட்டுகிட்டே இருந்தீங்க, ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க. கொஞ்சம் வேலையில் இருந்தனால இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயானேன். சரி, எல்லாருக்குமே அனுப்பி வைக்கலாமே. நம்ம குரூப் நண்பர்கள், அதாவது நம்ம சேனலில் ரெண்டு சேனல் வச்சுருக்கோம். அந்த ரெண்டு சேனலில் பார்த்திங்கன்னா இந்த சேனல் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொடங்குனது. இது வந்து பார்த்திங்கன்னா வியூஸ் ஓரளவு கம்மியாக தான் போனாலும் பரவாயில்ல, நம்ம அடுத்தடுத்த சேனல் வந்து ஓப்பன் பண்ணி போயிட்டே இருக்கேன். இப்போ மற்ற சேனல் போகிற வியூஸு கூட இந்த சேனலில் போகிறது கிடையாது. இருந்தாலும் இதில் கைவிடக்கூடாதுங்கிறனால இந்த சேனலும் அந்த சேனலுமே நான் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இப்போ என்னன்னாக்கா, நம்ம இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ண இது வந்து பழைய சேனலில் போகாத வியூஸ் புதுசாக ஸ்டார்ட் பண்ண அந்த சேனலில் வியூஸ் நல்லா போகிறனால அதையே வந்து கண்டினியூவாக பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டு இருக்குது. ஆனாலும் இதுலேயும் ஒரு சில நண்பர்கள் தொடர்ச்சியாக பார்த்துட்டே இருக்கிறதுனால நம்ம குரூப்பில் இருக்கிற நண்பர்களுக்காக இந்த சேனலை விடக்கூடாது. ஏன்னா இந்த சேனல் மூலமாக தான் ஒரு குரூப் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அந்த குரூப்புமே P K M Lakshmi channel free சீடுங்கிற மாதிரி சூப்பராக ரன் ஆகிட்டு இருக்குது. அதனால் அதை கட் பண்ண வேணாங்கிறது என்னோட ஒரு எண்ணம் போயிட்டே இருக்குது. சரி, ஓகே, இப்போ யார் யாருக்கு வந்து இலவச விதை பகிரலான்னு பார்க்கலாம். ஏன்னா நிறைய நண்பர்கள் எனக்கு வரல உனக்கு வரலன்றாங்க. அதனால தான் இந்த வாட்டி ஒவ்வொரு கவராக நேம் சொல்லி வாசித்து அனுப்ப போகிறேன்.
Bala, Chennai. Kamala, Nellithope. T Nirmala Dhanasekar, Kanchipuram. M Selvi, Pollachi. Sirujunisha, Mumbai. S Nambeeswari, Rameswaram. K Kavitha, Ariyalur district.
இங்கே படி.
N Ashtalakshmi, Virudhunagar. Rachel Prabha J, Valasaravakkam, Chennai. Usha Kanagarajan, Trichy. ஜ Janani, Erode. Jhansi, Ramanathapuram. M Tamilarasi, Trichy. N Rajakumari, Virudhunagar district.
E Shenbagavalli Coimbatore. Srividya Jagadish Karaikal. A Thanga Kanyakumari district. R Latha Thiruvanmiyur Chennai. Deepa Dharmapuri. Geetha Thanjavur. S Bhuvana Selvaraj Chennai. Yaha Ayash Kanyakumari. Abhilasha Virudhunagar district. Vijayalakshmi Coimbatore. P Tamilselvi Tiruvallur. R Ulagammal Ramanathapuram district. மா Nila Thoothukudi district. Malini Praveenkumar Palani. S R Ramakrishnan Trichy. M Esther Sheeli Chennai. Missus Malini Chennai. Sangeetha Tiruppur. N S Nandini Devi Nagercoil. Om Saravana oil mill Trichy district. A Josephine Rani Karaikudi. Shankar Chennai. இது மட்டும் படி. Asifa Trichy. Parameswara Pandian Tenkasi. Kavya Manojkumar Coimbatore. Pooja Chennai. T Sasikala Thiruvengadam Tenkasi district. Sangeetha Tiruppur.
M Liyakanth, Tiruvannamalai district. Rajarajan Dhanalakshmi, Chennai.
இப்போ எல்லார் பேருமே வந்து வாசிச்சுட்டேன், ஓகேங்களா? இப்போது இது பாருங்கள், இது எனக்கு ஒரு சிஸ்டர் வந்து அனுப்பி கொடுத்தாங்க. இதில் வந்து மொத்தம் மூணு குச்சி அனுப்புனாங்க, பெரிய பெரிய குச்சா. அதை நான் என்ன பண்ணேன், சரி ஒரு ஆறாக கட் பண்ணி ஒரு ரெண்டு தழுத்து வரும்னு சொல்லிட்டு ஆறாக கட் பண்ணி வச்சுட்டேன். கடைசியில் பார்த்தா ஏற்கனவே வச்ச அந்த செடியெல்லாம் காஞ்சி போயிடுச்சு. இப்போ இந்த மூணு குச்சியில் ஒன்றே ஒன்று வந்திருக்கு. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஜோஸ்பின் ராணின்னு ஒரு சிஸ்டர் எனக்காக அந்த நெற்பவளம்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்தாங்க. அதுலேருந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ இன்னொரு சிஸ்டர் பார்த்திங்கனாக்கா லதா, சென்னையிலேருந்து எனக்கு அனுப்பியிருக்காங்க. நிறைய செம்பருத்தி குச்சி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா சொன்னாங்க. எனக்கு வந்து அதை மைண்டில் வச்சுக்கல, நான் இனிமேல் தான் ஃபோன் பண்ணி நான் கேட்கணும். ஆனால் சரி, இது அனுப்பி பார்த்திங்கன்னா ஃபோர் டேஸ் ஆயிடுச்சு. இதை நட்டும் வச்சுட்டேன். இது பழைய கிளிப்பிங் தான். இது இதே மாதிரியே பார்த்திங்கன்னா ஆறு ஏழு பேர் வந்து எனக்கு அனுப்பியிருக்காங்க. நான் அது என்னால் வாசிக்க முடியல. ஏன்னா நிறைய ஃபங்க்ஷன் டைமில் எனக்கு அனுப்புனனால அந்த டைமில் ஃபங்க்ஷனுக்கு ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடி விதை பகிர்வும் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் பிஸி, இது எல்லாமே சேர்த்து எனக்கு வந்து பேர் வாசிக்கிறதுக்கான சூழ்நிலையே இல்லாமல் கொஞ்சம் மிஸ் ஆகி போச்சு. ஆனாலுமே அவங்க நேமை எழுதி நோட் பண்ணி அவங்களுக்கு அனுப்பிட்டேன். அதை வீடியோவாகவும் எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ அந்த வீடியோ போடுவேன். ஏன்னா ஒவ்வொரு டைமும் இந்த வீடியோ போடலான்னா அதுக்கான டைம் கிடைக்க மாட்டேங்குது. ஏதோ ஒரு ரீசனுக்காக தள்ளி போயிடுது. இல்லை இலவச விதை பகிர்வுன்னு சொல்லிட்டோம்னா அதை பற்றியே பேசுகிறோம். அப்போ அதோட இதையும் வந்து சேர்த்து போட்டாக்கா லாங் வீடியோவாக போயிடுதேன்னு சொல்லிட்டு சரி நெக்ஸ்ட்டு போடுவோன்னு பார்த்தோம். அப்போ நெக்ஸ்ட்டு ஏதோ ஒரு விஷயம் சொல்லணுங்கும்போது வீடியோ வந்து ரொம்ப லாங்காக ஆனாலுமே பார்க்குறதுக்கு ரொம்ப போர் அடிக்குதுன்னு பார்க்க மாட்டேங்கிறீங்க. அதனால் சரி ஓகே சின்ன சின்னதாகவே ஷார்ட்டாக போடுவோன்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்குறேன். இந்த செடிகள்லாம் பாருங்கள், ஃபுல்லாக சூப்பராக வெயிலில் தான் இருக்குது. இந்த பக்கம் வச்சுருந்தேன், இப்போ மாற்றி இந்த பக்கம் வெயில் பக்கமாக வச்சுட்டேன். ஏன்னா அலசுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. ஃபுல்லாக கீழே நிறையா குட்டி குட்டி தொட்டியில் பெரிய பெரிய ஓட்டை போட்டு வச்சுட்டேன். தண்ணி ஊற்றும் போது மணலும் வந்து கீழே, இப்போ களிமண் மாதிரியோ செம்மண் மாதிரியோ இருந்தால் அவ்வளோ சீக்கிரத்தில் இறங்காது. இது என்னன்னாக்கா மணலுங்கும்போது கீழே இறங்கிடுது. அதை வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடினியம் நிறையா பூ வந்து சூப்பர் சூப்பராக பூத்துட்டே இருக்குது. அந்த வந்து வீடியோவும் என்னால் போடவே முடிய மாட்டேங்குது. நாலு நாளைக்கு ஒரு வாட்டி வீடியோஸ் போடுற மாதிரி தான் இருக்குது. ஆனால் தினம் தினம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கலெக்ஷன் பூத்துட்டு தான் இருக்குது. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு சில சிஸ்டர் வந்து என்கிட்ட அடினியம் கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். கேட்குறீங்கங்கும்போது கண்டிப்பாக அனுப்பாமல் இருக்க மாட்டேன். அதுவுமே நான் சொல்லியிருப்பேன் என்ன ப்ரைஸுன்ட்டு தனியாக ஒரு வீடியோ மாதிரி நான் கண்டிப்பாக போட்டிருப்பேன்.
பாருங்கள். ஆனால் ஒரு விஷயம், எனக்கு ஒரு அடினியம் ரெண்டு அடினியம்னாக்கா அனுப்ப சிரமமாக இருக்குது. அதனால் ஒரு நாலு பிளான்ட்டு, மூணுக்கு மேற்பட்டு நாலு பிளான்ட்டு மூணு பிளான்ட்டுன்னு வாங்குற மாதிரி இருந்ததுன்னா நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அனுப்பிடுவேன். ஒரு அடினியம் கேட்கும்போது அதுக்கு ஒரு அடினியத்துக்குன்னு நான் பாக்ஸ் போட்டு அதை கொண்டு போய் ஒரு ஆள்கிட்ட கொடுக்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் நான் வெயிட் பண்ண, இப்போ கேட்குற அடினியம் கேட்குற நண்பர்களை எல்லாரையுமே நான் வெயிட் பண்ண வச்சிட்ருக்கேன். எதனாலன்னு கேட்டிங்கனாக்கா, அடினியம் நான் கொடுக்க வேணான்னு தான் நினச்சேன். அப்புறம் வந்து இங்கேருந்து நான் திரும்ப சென்னைக்கு போகிறேன் இல்லையா, சென்னைக்கு போகும்போது திரும்ப அடினியத்தை நான் எடுத்துக்கிட்டு நான் அங்கே போக முடியாது. சரி ஓகே, இது இங்கே வந்து முடிஞ்ச வரைக்கும் சேல் பண்ணிவிட்டு கொஞ்சத்தை மட்டும் அங்கே எடுத்துகிட்டு போய் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ ஒரு பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு பேர் வந்து அடினியம் கேட்டிருக்கீங்க. அதை நான் எல்லாமே எடுத்து நோட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் ஒரு நாலஞ்சு போ வரட்டும். வந்ததுக்கப்புறம் மொத்தமாக, ஏன்னா இப்போ நான் எல்லாருக்கும் சொல்லியிருப்பேன், ஃப்ரீ போஸ்ட் மட்டும்தான் இங்கே இருக்குது. கொரியர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால மொத்தமாக சேர்த்து அனுப்பிக்கலான்னு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். நம்மக்கிட்ட இருக்கிற அடீனியம் கலெக்ஷன் உங்களுக்கு வேணும்னாக்கா அந்த ஃபோட்டோ எடுத்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ணிவிட்டு வேணும்னாக்கா இந்த அடீனியம் வேணும் அப்படின்னு சொல்லிவிட்டு எனக்கு மென்ஷன் பண்ணிங்கனாக்கா நான் அனுப்பும்போது உங்களுக்கு நான் அனுப்பிடுவேன். ஆனால் ஒவ்வொரு அடீனியம் கேட்குறதுனால கொஞ்சம் டிலே ஆகும். ஆனாலுமே கண்டிப்பாக அது நேம் போட்டு நான் தனியாக ஓரமாக வச்சுருவேன். உங்களோட பூ வந்து மாறாது, ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக இந்த முடிவு திடீர்னு சேல் பண்ணுற வீடியோன்னு பார்த்திங்கன்னா, எனக்கு இங்கே அலசுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ லென்த்தாக இருக்குது. அந்த செவுரெல்லாம் பார்த்திங்கனாக்கா ஃபுல்லாக வந்து கரக்கரையாக ஆகிடுது. கீழேயுமே மண் நிறையா அதிகமாகிடுது. பத்தாது கீழே வ மேலே வச்சாக்கா யார் தலையிலையாவது கீழே விழுந்துருமோ அப்படிங்கிற பயம் வேறு. கீழே வச்சாக்கா நாய் ஃபுல்லாக கடிச்சு கடிச்சு நாசம் பண்ணிடுது. சரி ஓகே, இங்கே சேல்ஸ் பண்ணி எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு அங்கே போய் புதுசாக நம்ம ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக வாங்கும்போது கம்மியாக இருக்கும், அதனால் பண்ணிக்கலாம் அப்படின்றனால தான். இப்போ என்கிட்ட இருக்கிற பிளான்ட்டு எல்லாமே பார்த்திங்கனாக்கா மினிமம் வந்து ஒரு டூ இயர்ஸ் பிளான்ட்டு தான். டூ இயர்ஸ் பிளான்ட்டுனா ஓரளவு மீடியமான ஒரு பிளான்ட்டு தான். எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு அடுக்கு அந்த மாதிரி தான் இருக்குது. எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஆனால் பூக்கள் வந்து ரொம்பவே அழகாக இருக்கிற மாதிரி தான் செலக்ட் பண்ணி நான் வாங்கி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நான் இந்த ஒரு வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் போட்டிருப்பேன். அந்த நம்பருக்கு வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். விதைகள் நிறையா பேர் அடினியம் விதைகள் கேட்டிருக்காங்க. நிறைய சிஸ்டர் எனக்கு அனுப்புனவங்களுமே கேட்டிருக்காங்க. நான் எல்லாமே விதைகள் சேகரிச்சுட்டு தான் இருக்கேன். ஏன் கேட்குறேனாக்கா இந்த பிளான்ட்லேயே வந்து விதைகள் வரும். அந்த விதைகள் எப்படி இருக்கும்னாக்கா அந்த மாட்டு கொம்பு எப்படி நீளமாக இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா நிறையா ஒரு நூற்றுக்கணக்கான சீட்ஸ் அது உள்ளே இருக்கும், குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக இருக்கும். அதை போட்டாக்கா இந்த மாதிரி ஒரு அடீனியம் நம்ம வந்து நிறையாவே வந்து க்ரோத் பண்ணிக்க முடியும்.
ஓகேங்களா? அப்புறம் வந்து தொடர்ச்சியாகவே வந்து இலவச விதை பகிர்வு பாத் பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம். ஆனாலுமே வந்து நூறு பேருக்கு அனுப்பும்போது ரெண்டு பேருக்கு போக மாட்டேங்குது. அதுக்காக தான் தனித்தனியாக வாசிச்சுட்டேன். ஓகே, பாய் நண்பர்களே.